Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒருமுறை நாம் எல்லாருமே இந்த தவ காலத்திற்குள் நுழைகிறோம். நெற்றியிலே சாம்பல் பூசி, மனிதா நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற வாழ்வினுடைய உண்மையை நமக்கு உணர்த்தி கொண்டு, அந்த வாழ்வை நாம் எப்படி செம்மைப்படுத்தி வாழ வேண்டும், நம்முடைய வாழ்வை நாம் எப்படி சரி செய்து கொண்டு இறைவனோடு நம்மை ஒன்றிணைத்து இறை அருளில் வளர்வதற்கான ஒரு காலத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். எனவே இந்த நாட்களிலே இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு, நாமும் சிலுவையின் பாதையில் நடந்து இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதே கடவுளுடைய விருப்பமாகவும் திட்டமாகவும் இருக்கிறது. காரணம், இந்த தவக்காலம் நம்மிடம் மூன்று காரியங்களை எதிர்பார்க்கிறது. ஒன்று, நம்முடைய மனமாற்றம். மனித வாழ்க்கையிலே சில நேரங்களில் நாம் தவறுகளை செய்திருக்கிறோம், பாவத்தின் வழியில் நடந்திருக்கிறோம். நான் போற வழிதான் சரி என்று கருதி கொண்டு தீமையின் வழியிலே போயிருக்கிறோம். இந்த தவக்காலம் நம்மிடம் எதிர்பார்ப்பது, நீங்களும் நானும் ஆண்டவருடைய சன்னதியில் அமர்ந்து கொண்டு நம்மையே நாம் அலசி ஆராய்ந்து ஒருத்தல் முயற்சிகள் செய்து கொண்டு, ஆண்டவரே நான் பாவி, என் மீது இரங்கும் என்று சொல்லி நினிவே மக்கள் தங்களுடைய பாவங்களுக்காக மன்றாடி மனமாற்றம் அடைந்த பொழுது கடவுளும் மனமாற்றம் அடைந்து அவர்கள் மீது அருளை பொழிந்தது போல நீங்களும் நானும் இந்த தவ காலத்திலே நம்முடைய தவறுகள் பாவங்களை உணர்ந்து, இறைவா நான் பாவம் செய்திருக்கிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி இறைவனுடைய அருளை நோக்கி வர வேண்டிய ஒரு காலம் இது. எனவே இந்த நாட்களில் நாம் சிறப்பாக நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இறைவனுடைய அருளில் வளர்வதற்கும் பாவத்தை விட்டு விடுவதற்கும் இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். எனவேதான் ஏசாயா புத்தகம் 55, 6, 7 வசனங்கள் அழகாக சொல்லுகிறது, ஆண்டவரை தேடுவதற்கு வாய்ப்புள்ள பொழுதே நீங்கள் அவரை தேடுங்கள். கொடியவர் தம் வழிகளையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக. அது மிக மிக முக்கியமானது. எனவே இந்த மனமாற்றத்தினுடைய மையம் என்பது, நான் எந்த தீமைக்கு அடிமையாக இருக்கிறேனோ அவற்றை விட்டு விடுவதற்கான அருள் வேண்டி இந்த தவ காலத்தில் சிறப்பாக ஜெபிப்போம்.
இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையை நாம் புதுப்பிக்க வேண்டும். நம்முடைய உறவுகளை புதுப்பிக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் புதுப்பித்து என் வாழ்வும் உறவும் செயல்பாடுகளும் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருப்பதற்கு நம்மை நாம் செதுக்க வேண்டும். சில நேரங்களில் அன்புக்குரியவர்களே, நம்முடைய செயல்பாடுகள் எனக்கெல்லாம் தெரியும், நான் போகிற வழி சரிதான் என்ற ஒரு அகங்காரம் மனநிலையோடு நாம் போய்கொண்டிருப்போம். அங்கே நாம் உணர்ந்து நம்முடைய செயல்பாடுகளை புதுப்பித்து ஆண்டவருடைய வழியிலே நம்முடைய செயல்பாடுகளை அலசி ஆராய்ந்து கொண்டு என்னுடைய சிந்தனைகளும் செயல்களும் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதை பகுத்து பார்க்க வேண்டும். என்னுடைய உறவுகள் பகையோடும் வெறுப்போடும் கோபத்தோடும் இருப்பதற்கு பதிலாக ஒருவரை ஒருவர் அன்பு செய்து கொண்டு மன்னிக்க வேண்டியவர்களை மன்னித்து இறைவனுடைய மன்னிப்பை அனுபவிக்க நாம் நாட்களிலே தயார் செய்ய வேண்டும். எனவே நம்முடைய உறவுகளை எல்லாம் புதுப்பிக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்களை புதுப்பிக்க வேண்டும், நம்முடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாம் புதுப்பித்து நான் இறைவனுக்கு ஏற்புடையவனாக என் வாழ்க்கை அமைந்திட இந்த நாட்களிலே நாம் சிறப்பாக ஜெபிக்க வேண்டும். இது எல்லாம் நம்மை அழைத்து செல்வது இறைவன் சொல்லுகிறார், நீங்கள் என்னை நோக்கி திரும்பி வாருங்கள் என்பதுதான். கடவுள் நம்மை அழைப்பது அவரை நோக்கி திரும்பி வருவதற்காக. காரணம், அவரிடம் திரும்பாமல் நம்முடைய வாழ்வு நிறைவடையாது. காரணம், நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம் என்பது இறைவன் தான். எனவே இந்த நாட்களில் இறைவன் நம்மை அழைக்கிறார், மக்களை, உங்கள் தீமைகள் தவறுகள் எல்லாம் விட்டு விட்டு, உதாரி மகன் அறிவு தெளிவு பெற்றவனாக தன்னுடைய தீமைகள் எல்லாம் விட்டு விட்டு தகப்பனை நோக்கி திரும்பி வந்து தகப்பன் தந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டது போல நாம் இந்த தவ காலத்திலே நம்முடைய தவறுகள் தீமைகள் எல்லாம் களைந்து விட்டு ஆண்டவருக்கு அருகில் வந்து அவருடைய அனைத்து ஆசிரையும் சொந்தமாக்கிக் கொள்ள இந்த தவ காலத்திலே முயன்று இறையருளுக்காக ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, திரும்பி வருவதற்கான ஒரு காலத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறீர் ஆண்டவரே. எனவே எங்கள் வாழ்க்கையின் வழிகள் பாதைகள் எல்லாம் நாங்கள் ஆய்ந்து உணர்ந்து எங்கெல்லாம் தவறு இருக்கிறோமோ, எங்கெல்லாம் வழி தவறி போயிருக்கிறோமோ அதையெல்லாம் நாங்கள் சரி செய்து கொண்டு என் வாழ்வின் உண்மையான லட்சியமாக நீர் மட்டுமே இருக்கிறீர் ஆண்டவரே. எனவே நான் உம்மை நோக்கி திரும்பி வர எங்களுக்கான அருளை இந்த தவ காலத்திலே தாரும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.